அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில, அ, ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பெயரில் வீடு வீடாக திமுக வந்து வாக்கு சேகரிக்க தொடங்கிவிட்டது. அதுக்கப்புறம் பல்வேறு மாவட்டங்கள்ல திண்ணை பிரச்சாரங்கள்ல அதிமுக வந்து ஈடுபட்டிருக்கிறது. பாதிக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல வேட்பாளரை அறிவிச்சு நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களுடைய தேர்தல் பணிகளை முன்னெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் யாருடனும் கூட்டணி இல்லை, அ, விஜய் தான் வந்து எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று தமிழக வெற்றி கழகமும் களத்திலே குதித்திருக்கிறது. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. இந்த நேரத்துல தான் நம்மளுடைய சவுக்கு சங்கர் அவர்கள் அ, மூன்றாம் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லி ஜேர்னலிசத்தை தன்னுடைய உயிரென பாதுகாத்து போற்றி பாதுகாக்கக்கூடிய உத்தமர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. மூணு முனை போட்டி தான், மூணே மூணு தான், நாலுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. சீமான் அவர்களே வந்து இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. அவர்லாம் வந்து பயிற்சி எடுக்கிறாரு, பயிற்சி பயிற்சி எடுக்கிறாராம், பெரிய உடல் பயிற்சி எடுக்கிறாரா அவரு.
அது ஒரு பயிற்சி, அது ஒரு பயிற்சி கூடம். நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால அதை ஒரு போட்டியாக எடுத்துக்க முடியாது. எட்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க, எட்டு சதவீதம் என்பது பத்து சதவீதமாக அதிகரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறு சதவீதமாக அல்லது நாலு சதவீதமாக குறையலாம். அவ்வளவுதான் அவங்களோட ரோல். அதை வந்து நாங்க சி எடப்பாடிக்கு கண்டெண்டரு, விஜய்க்கு கண்டெண்டரு, ஸ்டாலினுக்கு கண்டெண்டர்லாம் அவங்களாவே சீரியஸாலாம் எடுத்துக்கிட்டு அவங்க எடுத்துக்கிறதுக்காக நாமளும் அப்படி சீரியஸாலாம் பேசிட்டு இருக்கோம். விஜய்.
ஆ? ஏண்டா பதினைந்து ஆண்டுகள் ஆகுது, அவருக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஊடக வெளிச்சத்தை நீங்க கொடுக்கறது இல்ல. காசை வாங்கிட்டு ஊடகவியலாளர் அப்படிங்கிற பேர்ல புரோக்கர் வேலை பார்க்குறீங்க. அப்புறம் எப்படி இருந்துடா அவருக்கு வந்து அந்த ஊடக வெளிச்சம் கிடைக்கும்? நீங்க வந்து அவரை வந்து நான்கு நான்கு முனை ஆ, அப்படின்னு சொல்லுவீங்க, மூன்று முனைன்னு தான் சொல்லுவீங்க. ஆ? ஒரு பதிவு ஒண்ணு நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல வந்து இந்த நான்கு முனை போட்டி மூன்று முனை போட்டிலாம் இல்லை, ரெண்டே ரெண்டு முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பதிவு. ஆ, ஒரு முனை வந்து பணம், சாதி, மதம், திரைக்கவர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு முனை. இன்னொரு முனையில வந்து கொள்கை, தனித்துவம், உண்மை. இந்த கொள்கை, தனித்துவம், உண்மை அப்படிங்கிறது நாம் தமிழர் முனை. இந்த பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் இந்த மூணு கட்சியும் டிஎம்கே, டிவிகே, ஏடிஎம்கே, ரைட்டா? நாம் தமிழர் கட்சி ஒரு முனை, மித்த இருக்கிறவன் எல்லாரும் இன்னொரு முனை. ரெண்டு முனை போட்டி தாண்டா தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி அருமையான பதிவு ஒண்ணை பார்த்தேன். பார்த்து உண்மையிலே மெய் சிலுத்து போனேன்னு கூட சொல்லலாம். அப்ப தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த ஊடக பொறுக்கிகள் புறக்கணித்து வருவதை நம்மளால பார்க்க முடியுது.
பொதுவா எந்த கட்சியிலையும் இல்லாம நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தனக்கு தானே வந்து YouTubeல வந்து ஊடகம் வச்சிருப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் சாட்டைன்னு ஒரு வலையொலி நடத்தி வராரு. அதுக்கப்புறம் இடும்பாவனம் கார்த்தி தம்பின்னு ஒரு ஊடகம் நடத்தி வராரு. அதுக்கப்புறம் இளைஞர் அணியில இருக்கக்கூடிய விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா, தென்னகம்னு ஒரு ஊடகம் நடத்திட்டு வர்றாரு. அப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்க நாங்களே எங்களுக்கு ஊடகம் அப்படிங்கிற ஒரு நிலை நமக்கு வந்துருச்சு. அந்த திமுகட்ட பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஊடகங்கள்லாம் இந்த பெண்ணுங்கிறானுங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஊடகங்கள் சன் டிவி, கலைஞர் டிவி அது இதுன்னு ஒட்டுமொத்த மீடியாவும் டிஎம்கே கட்டுப்பாட்டுல இருக்கு. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே கிட்ட அந்த அளவுக்கு இல்ல அப்படின்னா கூட, அவங்க அளவுக்கு வந்து ஒரு சேட்டலைட் சேனல் வச்சிருக்காங்க. நியூஸ் ஜே அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அ தவெக வந்து இப்ப தான் உள்ள வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஊடக வெளிச்சம் வந்து தவேகாவுக்கு இருக்கு. விஜய்க்கு வந்து ஃபுல் ஃபோக்கஸா விஜய் வந்து நின்னாலும், தும்முனாலும், என்ன பண்ணாலும் அத வந்து செய்தியாக்கிட்டு இருக்கிறானுங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக புறக்கணிக்கப்படுறது யாரு அப்படின்னா, நம்ம நாம் தமிழர் கட்சியும், அண்ணன் சீமான் அவர்களும் தான். இது வந்து உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது. அப்ப நம்மளே தான் ஊடகமா மாறி மக்கள்ட்ட கொண்டு போய் நம்மளுடைய கருத்துக்களையும், ஆ நம்மளுடைய கொள்கைகளையும் சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மறந்துறக்கூடாது. மத்தவன் ஒரு ஒரு மணி நேரம் வேலை செய்றான்னா, நம்ம வந்து பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். உண்ம அதுதான். ஏன்னா, அவனுக்கான கட்டமைப்பு, ஊடக ஆதரவு, இந்த ஊடக ஆதரவு ரொம்ப முக்கியம். அ தம்பிகளா. நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு சொல்றேன். இந்த ஊடக ஆதரவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், என்னதான் வந்து கஷ்டப்பட்டாலும், போதுமான அங்கீகாரம் அப்படின்றத அவனுங்க குடுக்கணும். மக்கள்ட்ட கொண்டு போய் காட்டணும், இங்க பாருங்க அப்படின்னு. இன்னைக்கு என்னதான் வந்து இந்த யூடியூப், சோசியல் மீடியா இதெல்லாம் வளர்ந்திருந்தாலும், மெஜாரிட்டி ஆஃப் the people இதையும் பயன்படுத்துறாங்க. ஆனா, அதிகபட்சமான மக்கள் பார்க்கிறது வந்து சேட்டலைட் டிவிய தான் விரும்பி அதிகமா பார்க்குறாங்க. அப்ப அதுல வந்து நம்மளுடைய தாக்கம் இன்னும் இன்னும் சொல்லப்போனா பதினைந்து ஆண்டு காலமாச்சு நம்ம நாம் தமிழர் கட்சிக்குன்னுலாம் தனியா ஊடகம் இருந்திருக்கணும். பாட்டாளி மக்களுக்கு கட்சிக்கு கூட மக்கள் டிவி அப்படின்னு ஒரு ஊடகம் இருக்கு. நமக்கு தான் வந்து ஊடகம் இல்லாம உட்காந்து நம்ம பரிதவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆ முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம மக்களுடைய பணத்துல திருநிதி வாங்கி கட்சி நடத்திட்டு இருக்கோம். இதுதான் நமக்கும் மத்த கட்சிக்காரனுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. அவன் என்ன பண்ணுவான்? மற்ற கட்சிக்காரன் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். விஜயே வந்து ஒரு ஐநூறு கோடி ஆ தன்னுடைய தேர்தலுக்கெல்லாம் செலவு பண்றாருன்னு வச்சுக்குவோம். நாளைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஐநூறு கோடியை நீ எப்படி எடுப்ப? கொள்ள தான் அடிப்ப.
மக்கள்கிட்ட இருந்து தான் ஆட்டையை போடுவ. அதுக்கு வந்து மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்சி நடத்துகிற நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மக்கள் காசை கொள்ளையடிக்காது, மக்களுக்கு நல்லது தான் செய்யும். நல்ல திட்டங்களை கொண்டு வரும். ஏன்னா நம்ம கை காசை போடலை, பெரிய மொல முதலாளிகள்கிட்ட இருந்து காசை வாங்கி உள்ளே போடலை, நம்ம நம்ம காசை போட்டிருக்கோம். சரி, நம்ம காசை போடல, மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி போட்டிருக்கோம். அப்போ மக்களுக்காக நல்லது செய்வோம். ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட விடயங்கள் இருக்குது. இதில் இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான நன்றி மறந்த ஒரு நாதாரிகளை பற்றி என்ன பேசுவது அப்படிங்கிறது எனக்கு புரியல. நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம் இந்த காணொலியில். அண்ணன் சீமான் அவர்கள் போய் தோளோடு தோள் நின்று, நீ வந்து ஆளுங்கட்சியினால் டார்கெட் செய்யப்பட்ட போது, கைது செய்யப்பட்ட போது, உனக்கு ஒரு ஒரு அண்ணனாக கூட இருந்து உன்னை தட்டி கொடுத்து, உன்னை உதயநிதிக்கு எதிராக நான் போட்டி போட வைக்கிறேன், என் கட்சியில் வேட்பாளராக நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி பேசிய சீமானுக்கு எதிராகவையா இந்த மாதிரிலாம் நீ பேசுகிற அப்படின்ற ஆதங்கம் வருது. நீ வந்து ரெண்டு தடவை குண்டாஸில் அடைக்கப்பட்டப்ப உனக்கு எவ்வளோ நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஆதரவாக பேசியிருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உனக்கு ஆதரவாக பேசியிருந்தார். உனக்கெல்லாம் கொஞ்சமாவது நன்றின்னு ஒன்று இருக்கா? சாட்டை துரைமுருகன் பேசியிருந்தாப்புல, கிட்டத்தட்ட உனக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்து, கேமரா வாங்கி கொடுத்து, சோஃபா செட்டு போட்டு கொடுத்து, ஆஃபீஸுக்கு வந்து ரெண்ட்டு கொடுத்து, மைக் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ண ராஜ் சத்யன் அதிமுகவோட பிரமுகர்னு நினைக்கிறேன். அவருக்கே அவன் நன்றி இல்லாமல் இருக்கான். அண்ணன் சீமானுக்கு மட்டும் இவன் என்னத்தை நன்றியோட இருந்து கிழிச்சிட போறான்னு சொல்லி சாட்டை கரெக்டாக கேட்டாப்புல. அது மாதிரி இவனை போன்ற ஆட்களெல்லாம் புறக்கணிக்கணும் முதல்ல. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இவனை மாதிரியான ஆட்களுடைய காணொளி பதிவை பார்க்குறத முதல்ல நிறுத்துங்க. நீங்கள் எங்கேயும் பார்க்குறீங்க, அங்கேயும் போய் அவன் என்ன போடுறாங்கிறத அதையும் பார்க்குறீங்க. அவனை மாதிரி ஆளை புறக்கணிங்க, அப்போ தான் அவனுக்கு அறிவு வரும். அவனுக்கு நாலு லட்சம் வியூஸ் போதா, அதில் ஒரு லட்சம் வியூஸ் நீங்கள் பார்க்குறது தான். ஏன்னா சமூக ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடியது நாம் தமிழர் கட்சி தம்பிகள், எனக்கு தெரியும். சவுக்கு சங்கர் போன்ற ஆட்களை புறக்கணிங்க, அப்போ தான் அவனுக்குலாம் அறிவு வரும். அப்போ தான் அவன் நமக்கு எகெயின்ஸ்டாக பேச மாட்டான். ஏன்னா பணம் ஏற போயிடுவார் அப்படிங்கிறான். ஏடா பணம் ஏற போறாம அப்புறம் நீ வச்சிருக்கிய அது மேலேயா வந்து ஏறுவார்? அவருக்கு தெம்பு இருக்கு, திராணி இருக்கு, உடம்புல பலம் இருக்கு, ஏறுறாரு. நீ சொங்கி பையன் மாதிரி இருக்கிற. அவருக்கு திராணி இருக்குடா, தெம்பு இருக்குடா, ஆண்மகன்றா அவர் ஏறுறாரா. நீ சொங்கி பைய, நீ ஒரு கஞ்சா குடிக்க பைய, உனக்கு எங்கிட்டு இருந்துடா வலு இருக்கும் ஏறுறதுக்கு? அவர் ஏறினார்னா உனக்கு எங்கடா எரியுதுன்னு கேட்குறேன் நான். காசை வாங்கினமா, புரோக்கர் வேலை பார்த்தோமா, ஏடிஎம்கேக்கு சொம்படிச்சோமா, தாவேகாவுக்கு சொம்படிச்சோமான்னு இரு. நீ இது வரைக்கும் எவனை ஆதரிக்கல? திமுகவை ஆதரிச்ச செருப்படி வாங்கின, அதிமுகவை ஆதரிச்ச செருப்படி வாங்கின, இப்போ விஜய் ஆதரிக்கிறேன்ற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்க, ஆ ஏடிஎம்கேவையும் ஆதரிக்கிற. இருக்கிறவன் எல்லாருக்கிட்டையும் வாங்கி காசை பாக்கெட்டில் போட வேண்டியது, வாயை வாடகைக்கு விட்டுற வேண்டியது.
ஸோ இவன் பேசுறதெல்லாம் வந்து பெரிய அளவுல வந்து மக்கள் கவனிக்க மாட்டாங்க. மக்கள் வந்து இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிருவாங்கன்றது தான் நூற்றுக்கு நூறு உண்மை. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இவன் பேசுறத கேட்டு சோர்வடைஞ்சிராம, நமக்கான வியூகத்த நம்ம வகுப்போம். அடுத்தடுத்த காணொளிகள்ல நம்ம அடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானும் பேசுறேன். நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களும் சரி, அண்ணன் சீமான் அவர்களும் சரி, அடுத்தடுத்து நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஊடகம் புறக்கணிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அ சோர்வடைந்துற வேண்டாம் அப்படிங்கிறத தாழ்மையா கேட்டுக்கிறேன். அடுத்த ஒரு காணொளி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.